அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமா? இதற்கு முன் கூறிய தற்பெருமை கதையை அனைவரும் கேட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இல்லை என்றால் அந்த யூடியூப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன், நீங்கள் போய் கேட்கலாம். வாருங்கள், இன்றைய கதைக்கு செல்வோம். ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தான். அவன் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அவனுடைய வயலில் விளைச்சல் பெருகவே இல்லை. பல ஆண்டுகளாக பாடுபட்டு கூட அவன் வறுமையிலேயே வாடிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் வயலில் ஏர் உழுதுவிட்டு வரும்போது பாம்பு ஒன்று புற்றிலிருந்து வெளியே வந்தது. அதை பார்த்த விவசாயி, இந்த பாம்பு நம் வயலை காக்கும் நாகதேவதையாக இருக்கக்கூடும். இத்தனை நாள் இதனை நாம் வணங்காமல் போனதால்தான் நம்முடைய வயலில் விளைச்சல் பெருகவில்லை என்று எண்ணினான். இன்று முதல் இதனை நாம் வணங்குவோம் என்று தீர்மானித்தவனாக வீட்டிற்கு சென்றான். ஒரு பாத்திரத்தில் பால் எடுத்து கொண்டு வந்தான். அதனை புட்டருகில் வைத்தான். எனது வயலை காத்து வரும் நாகதேவதையே, இவ்வளவு நாட்கள் நான் உன்னை கவனிக்காமல் இருந்ததற்காக என்னை மன்னித்துவிடு. இன்று முதல் இந்த கிண்ணத்தில் பால் கொண்டு வந்து வைக்கிறேன். அதனை குடித்துவிட்டு என்னை ஆசீர்வதிப்பாயாக என்று கூறியவாறே பால் பாத்திரத்தை புற்றருகில் வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டான். மறுநாள் காலையில் வந்து பார்க்கும் பொழுது பாத்திரத்தில் ஒரு தங்க நாணயம் இருந்தது. நாகதேவதைதான் இந்த பாத்திரத்தில் தங்க நாணயத்தை வைத்துள்ளது என்று கருதியவனாக மகிழ்ச்சியுடன் வீடு சென்றான் விவசாயி. நாள்தோறும் மாலை வேளைகளில் விவசாயி பாத்திரத்தில் பால் எடுத்துச் சென்று புற்றருகில் வைத்துவிட்டு வருவான். மறுநாள் காலையில் ஒரு தங்க காசும் இருக்கும். இவ்வாறு மகிழ்ச்சியாக காலந்தள்ளி கொண்டிருந்த விவசாயி ஒரு நாள் வெளியூருக்கு செல்ல வேண்டியிருந்தது. தனது மகனை கூப்பிட்டு அவனிடம் புற்றில் உள்ள பாம்புக்கு பால் வைத்து விட்டு வருமாறு கூறினான். விவசாயியின் மகனும் தந்தை சொல்லியவாறே அன்று மாலை புற்றருகில் பால் பாத்திரத்தை வைத்துவிட்டு சென்றான். மறுநாள் காலையில் வந்து பார்க்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் ஒரு தங்க காசு இருந்தது. அதனை பார்த்த விவசாயியின் மகன், இந்த புற்றிற்குள் நிறைய தங்க காசுகள் இருக்க வேண்டும், அதிலிருந்து பாம்புதான் ஒவ்வொன்றாக எடுத்து வந்து நாள்தோறும் போடுகிறது என்று நினைத்த அவன் புற்றை அழித்து அதற்குள்ளிருக்கும் தங்க காசுகளை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். அதனால் மண்வெட்டியினால் புற்றை அழிக்கத் தொடங்கினான். அச்சமயத்தில் புற்றிலிருந்து பாம்பு சரசரவென்று வெளியே வந்தது. பாம்பை கண்டதும் விவசாயி மகன் பெரிய கழியினால் அதனை அடிக்கலானான். ஆனால் பாம்போ அவனிடம் இருந்து தப்பித்து கொண்டு அவனை கடிவிட்டது.
பேராசை காரணமாக பாம்பினால் தீண்டப்பட்டு விவசாயியின் மகன் இறந்து போனான். இந்த கதையின் நீதி என்னவென்றால், நாம் எப்பொழுதும் பேராசைப்படக்கூடாது. பேராசைப்பட்டால் அது கடைசியில் தீமையில்தான் முடியும். இதையே திருவள்ளுவர் 369ஆம் குறளில் இன்பம் இடையறாத் தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின் என்று கூறியுள்ளார். அதன் பொருள், பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும்.